இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திருச்சபையானது பெரிய வியாழனை கொண்டாடுகின்றது. 1993ஆம் ஆண்டு புனித வியாழன் அன்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த இத்தாலிய ஆயர் டோனி பெல்லோ தனது குருக்களுக்காக மேய்ப்பு பணி மடலாக எழுதிய சிறிய புத்தகம்தான் The Stole and the Towel என்பது. இவை இரண்டிலும் அவர்கள் அதிகமாக ஈடுபட வேண்டும், அதுவே உண்மையான குருத்துவ வாழ்விற்கு வழிவகுக்கும் என்று உணர்ந்த அவர் தன் மரணப்படுக்கையிலும் அவர் சொல்ல சொல்ல எழுதப்பட்டதே இந்த புத்தகம். ஸ்டோல் அல்லது தோள் துகில் என்பது குருக்கள் பயன்படுத்துகின்ற ஒரு அடையாள துணி. நாம் இயேசுவோடு நற்கருணை மூலமாக ஒன்றாக இணைந்திருக்கின்றோம் என்பதன் அடையாளமாக இருக்கின்றது அந்த ஸ்தோலா. அதே சமயத்தில் டவல் அல்லது துண்டானது நாம் இந்த உலகத்தில் உள்ளவர்களோடு இணைந்து உலக மக்களுக்கு சேவை செய்வதன் அடையாளமாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். ஒரு குருவானவர் என்பவர் நற்கருணை மூலமாக இயேசுவோடு இணைந்து மக்களோடு இணைந்து அவர்களுக்கு சேவை செய்கின்றவராகவும் இருக்க வேண்டும் என்பதே அதன் அர்த்தம். இன்று தாய் திருச்சபை அதனைத்தான் கொண்டாடுகின்றது. அதோடு இணைந்து ஆண்டவர் கொடுத்த புதிய கட்டளையையும் நினைவு கூர்ந்து முப்பெரும் விழாவாக கொண்டாடுகின்றது. முதலாவது குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள், இரண்டாவது நற்கருணையை ஏற்படுத்திய நாள், மூன்றாவது புதிய கட்டளை கொடுத்த நாள். இவை அனைத்தும் நம் ஆண்டவர் இயேசுவால் கொடுக்கப்பட்டு அவர் நினைவாக செய்யுங்கள் என்ற படிப்பினையை ஏற்றுக்கொண்டு இன்று வரையிலும் அல்ல அல்ல உலக முடிவு வரையிலும் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் என்றால் அது மிகையாகாது. எவ்வாறு நாம் நமது பிறந்த நாட்களை நினைவு கூறுகின்றோமோ, எவ்வாறு நாம் நமது திருமண நாட்களை, குருப்பட்ட நாட்களை, துறவற அர்ப்பண நாட்களை நினைத்து கொண்டாடுகின்றோமோ, அதுபோல ஏன் அதைவிட மேலாக இதனை நினைக்க வேண்டும், கொண்டாட வேண்டும் என்பதே இயேசுவின் நோக்கமுமாகும். இதனை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றுதான் அவர் தன் சீடர்களிடம் விட்டு சென்றார். அதனைத்தான் இன்று வரையிலும் நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டு வருகின்றோம்.
நற்கருணை. ஒருமுறை ஓஷோ ரஜினீஷ் என்பவரிடம் சீடராக இருந்த கத்தோலிக்கர் ஒருவர் அவரிடம் புத்தருக்கும் இயேசுவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று கேட்டாராம். அதற்கு அவர் சொன்னாராம், இருவரும் தங்கள் இறப்பிற்கு முன் ஒரு காரியம் செய்தார்கள். புத்தர் மரணத்தின் விளிம்பில் இருந்தபோது அவரின் சீடர் ஆனந்த் என்பவர் உங்கள் நினைவாக ஏதாவது கொடுத்துவிட்டு போங்கள் என்றபோது ஒரு மல்லிகை பூவை கொடுத்துவிட்டு இறந்து போனார். அந்த பூ விரைவாகவே உலர்ந்து போனது. அதுபோல அவரின் நினைவும் மறைந்து போனது. ஆனால் இயேசு யாரும் எதுவும் கேட்காமல் என்றும் நிலையாய் அவரை நினைவு கூறும் வகையில் நற்கருணை ஏற்படுத்திவிட்டு இதனை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். அதனால் அவர் இன்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றாராம் ஓசோ ரஜினீஷ். உண்மைதானே அன்பிற்குரியவர்களே? இயேசு இன்றைய நிகழ்வின் மூலமாக பழைய பாஸ்கா விழாவை புதிய பாஸ்காவாக மாற்றுகின்றார். பழைய பாஸ்கா என்பது இரண்டு சந்ததிகளின் நன்றி செலுத்தும் சடங்குகளை உள்வாங்கியது. முதலாவது, ஆபேலின் வழி வந்தவர்கள் இடையர்கள். அவர்கள் குளிர்கால மேய்ச்சலில் இருந்து கோடைக்கால மேய்ச்சலுக்கு தங்கள் மந்தைகளை அழைத்துச் செல்லும் முன் கடவுளுக்கு ஆடு ஒன்றை பலியிட்டு அதன் இரத்தத்தை காணிக்கையாக்குவார்களாம். பிறகுதான் மந்தைகளை அழைத்துச் செல்வார்களாம். அதனை அவர்கள் பாஸ்கா, அதாவது பாஸ் ஓவர் என்று அழைத்திருக்கின்றார்கள். காயினின் வழிவந்தவர்கள் விவசாயிகள். அவர்கள் இறைவன் தங்களுக்கு நல்ல விளைச்சலை கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி கூறி மசோத் என்ற விழாவினை கொண்டாடினார்கள். அதாவது தங்கள் விளைச்சலில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த கோதுமை மணிகளை கொண்டு புளியாத அப்பம் செய்து அதனை கடவுளுக்கு காணிக்கையாக்கினார்கள். இவை இரண்டையும் ஒன்றாக்கி பாஸ்கா விழாவை கொண்டாடினார்கள் நம் முன்னோர்கள். அதனையே இயேசு புதிய பாஸ்காவாக தன் உடலை அப்பமாகவும் தன் இரத்தத்தை ரசமாகவும் மாற்றி நமக்கு கொடுத்துத்தான் இதனை என் நினைவாகச் செய்யுங்கள் என்கிறார். பழைய ஏற்பாட்டில் பாஸ்கா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்றது. ஆனால் புதிய பாஸ்கா வருடம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்படுகின்றது, கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த விழாவானது நினைவு கூறப்படுகின்றது என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆக நற்கருணை ஒப்புக் கொடுக்கின்ற ஒவ்வொருவரும் இயேசுவோடு இணைந்து செயல்பட வேண்டும். இறைவனுக்கு நன்றி கூறி அப்பலியினை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். திருப்பலியின் போது குருவானவர் கிறிஸ்துவாக மாறுகின்றார். எனவேதான் அந்த வசீகர வார்த்தைகளை சொல்லும்போது இயேசு சொல்வதைப் போலவே அந்த குருவானவர் சொல்வதை நாம் கேட்கலாம் அல்லது உணரலாம் அன்பிற்குரியவர்களே. ஆக திருப்பலியின் பொழுது அங்கே நிற்பது சாதாரண மனிதர் அல்ல, சாதாரண குருவானவர் அல்ல, அங்கே இருப்பது ஆண்டவர் இயேசுவே என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும் என்பதை இந்த விழா உணர்த்துகின்றது. இரண்டாவது குருத்துவம். இந்த குருத்துவம் என்பது ஒரு பணி அல்ல, மாறாக அது ஒரு சேவை. பணி செய்வோர் பணம் பெறுவர், சம்பளம் பெறுவர், பதவி உயர்வு பெறுவர், அதையும் போராடி பெறுவர். ஆனால் குருத்துவ சேவையில் சம்பளம் கிடைக்காது, பதவி உயர்வுகளை போராடி பெற முடியாது. எப்போது ஒருவர் போராடி இவைகளை பெறுகின்றார்களோ அப்போது அது சேவையாக இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, இதுதான் உண்மை என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். இன்று அதுவும் நம் திருச்சபையில் தலையெடுப்பதை பார்க்கலாம். அவ்வாறு பார்ப்பதை நினைக்கும் போது நமக்கு வேதனையாக இருப்பதையும் நாம் வெளிப்படுத்துகின்றோம். ஆக இந்த குருத்துவம் என்பது எதனையும் எதிர்பார்க்காமல் பிறருக்காக, அவர்களின் வாழ்விற்காக ஒருவர் தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பதாகும். அதனைத்தான் அந்த ஆயர் கூறுகின்றார். இயேசு பாஸ்கா விழாவன்று ஒரு துண்டை தன் இடுப்பில் கட்டிக்கொண்டு அங்கிருந்து சீடர்களின் கால்களை, பாதங்களை கழுவுகின்றார். இந்த பழக்கம் நடைமுறையில் இல்லாத ஒன்று. வழக்கமாக அடிமைகள்தான் தங்கள் தலைவர்களின் பாதங்களை கழுவுவார்கள். ஆனால் இங்கே தலைவராம் இயேசு தன் சீடர்களின் பாதங்களை கழுவுகின்றார். இடுப்பு துணியால் அதன் பிறகு துடைக்கின்றார். இறுதியில் சொல்கின்றார், நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன் மாதிரி காட்டினேன் என்று வாழ்ந்து காட்டி அதன்படி வாழ அழைக்கப்பட்டவர்களே அவருடைய சீடர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த குருத்துவம் என்பது குருத்துவ அபிஷேகம் செய்யப்பட்ட குருக்களுக்கானது மட்டுமல்ல. இந்த குருத்துவத்தில் இரண்டு விதமான நிலைகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். அதாவது இரண்டு விதமான குருத்துவம் உண்டு என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். ஒன்று பணிக்குருத்துவம், இரண்டாவது பொது குருத்துவம்.
பணிக்குருத்துவம் என்பது என்ன? இறை அழைத்தல் பெற்று அதற்கான பயிற்சி பெற்று அதிலே தகுதி அடைந்த பிறகு ஒருவர் அபிஷேகம் செய்யப்படுகின்றார். அவ்வாறு அபிஷேகம் பெற்ற ஒவ்வொரு குருவும் இயேசுவின் 3 பணிகளில் பங்கெடுப்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது போதிக்கும் பணி. இறை வார்த்தையை போதிக்கும் பணி ஒவ்வொரு குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நேரம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் போதித்து கொண்டே இரு என்ற வார்த்தைகளுக்கேற்ப ஒவ்வொரு குருவானவரும் தான் பெற்ற அந்த அழைப்பின் பயனான அழைப்பின் பணியான போதிக்கும் பணியை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டும். இரண்டாவது புனிதப்படுத்தும் பணி. ஆண்டவர் ஏற்படுத்திய அந்த அருள் சாதனங்களை மக்களுக்கு செயலாற்றுகின்ற ஒரு உன்னதமான பணி. அவர்களை கிறிஸ்துவின் சீடர்களாக மாற்றுவது, கிறிஸ்துவை அவர்களுக்கு கொடுப்பது, ஆவியானவரால் உறுதிப்படுத்தப்படுவது, நோய் நொடியிலே இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சுகம் கொடுப்பதற்காக அவர்களை புனிதப்படுத்தும், எப்படியாக ஒவ்வொரு திருமுழுக்கின் அருள் சாதனத்தை நிறைவேற்றி புனிதப்படுத்தும் பணியை செய்வது குருக்களுடைய பணி என்பதை நாம் உணர வேண்டும். மூன்றாவதாக ஆளும் பணி. தன்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மந்தைகளை சரியான முறையில் ஆண்டு நடத்தும் பணியை ஒவ்வொரு குருவானவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுவதே இந்த விழாக்கள். இந்த 3 பணிகளையும் ஒரு மனிதன் மனித நிலையில் இருந்து அல்ல, இயேசுவின் நிலையில், அதாவது என் பெர்சோனா கிறிஸ்டி என்பார்கள், அதாவது இயேசுவின் மனநிலையில் இருந்து செயல்படுத்த அழைக்கப்படுகின்றோம். இவைகள் பணிக்குருத்துவத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே, நம்மில் பலர் அப்படித்தான் நினைத்து கொண்டு நம்முடைய கடமைகளை சரிவர செய்யாமல் விட்டு விடுகிறோம். மாறாக பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற குருக்கள் அல்லாத பொது நிலையினராகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதிலே பொறுப்பு உண்டு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நீங்கள் குருக்களோடு இணைந்து திருச்சபையின் இந்த 3 முக்கியமான காரியங்களிலும் நீங்கள் பங்கெடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் போதிக்கும் பணியும் உண்டு, புனிதப்படுத்தும் பணியும் உண்டு, ஆளும் பணி உண்டு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற நீங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையை எடுக்காமல் என் நண்பன், என் உறவுக்காரன், என் ஜாதிக்காரன் என்று பார்க்காமல் இயேசுவின் மனநிலை கொண்டவர்களாய், அதாவது இயேசுவின் மனநிலையில் அவர் எந்த விதமான வேறுபாடும் பார்த்தது கிடையாது. அறிந்தவர் அறியாதவர், நண்பர்கள் விரோதிகள், உறவுக்காரர்கள் உறவு இல்லாதவர்கள் என்று எந்த ஒரு அடிப்படையையும் அவர் பயன்படுத்தியது கிடையாது. அவருடைய பார்வையில் அனைவரும் சகோதர சகோதரிகள்தான். இந்த மனநிலை கொண்டவர்களாக வாழ்வதுதான் உன்னதமான ஒரு குருத்துவ வாழ்வாக அமைய முடியும். இதனை ஒவ்வொரு திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவனும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களே. ஆனால் நம்மில் சிலர் இதனை உணராமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களே, அது வேதனையாக இருக்கின்றது. அதுதான் உண்மையாகவும் இருக்கின்றது. குருத்துவத்தை ஒரு சேவையாக பார்க்காமல் எவ்வளவு கிடைக்கும் என்று பார்க்கின்ற போது கிறிஸ்துவின் மனநிலை நம்மிடம் இல்லை என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். எவ்வாறு கிறிஸ்து தன் இறை இயல்பை பற்றி கொண்டு இருக்காமல் அதனை விட்டுவிட்டு அடிமையின் தன்மையை ஏற்றாரோ, அதுபோல பணிக்குருத்துவத்திலும் பொது குருத்துவத்திலும் பங்கெடுக்கின்ற நாம் நம்மையே பிறருக்காக தாழ்த்தி அவர்கள் வாழ்வு பெற வாழ்வை கொடுக்கின்றவர்களாக உருமாற வேண்டும் என்ற ஒரு செய்தியினைத்தான் இதன் மூலமாக கடவுள் கொடுக்கின்றார். மூன்றாவதாக அன்பு கட்டளை. யோவான் 15:12 பார்க்கின்றோம். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்று இயேசு தன்னோடு வாழ்ந்த அந்த சீடர்களுக்கு இந்த அன்பு கட்டளை கொடுத்ததை நாம் கொண்டாடுகின்றோம். இதனை அவர் மேலோட்டமாக சொல்லவில்லை, மாறாக ஒரு கட்டளையாக கொடுக்கின்றார். கட்டளை என்றால் அவைகள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இந்த வியாழனை புனித வியாழன் என்று அழைக்கின்றோம். அதாவது மாண்டி தேர்ஸ்டே என்று அழைக்கின்றோம். மாண்டி என்றால் என்ன? இது ஒரு லத்தீன் வார்த்தை. இதன் அர்த்தம் கட்டளை என்பது பொருள். இயேசு தன் சீடர்களுக்கு கட்டளை கொடுத்த நாளானதால் இதனை கட்டளை வியாழன் அல்லது மாண்டி தேர்ஸ்டே என்று அழைக்கின்றோம். இயேசுவின் இந்த அன்பு கட்டளை அனைவருக்கும் உரிய கட்டளை. ஒரு மனிதன் பிறரை அன்பு செய்ய வேண்டும். அன்பு செய்வதில் வேறு எதுவும் குறுக்கே வரக்கூடாது என்பதனையே இது உணர்த்துகின்றது. இந்த கட்டளையை யார் நிறைவேற்றினாலும் அவர்கள் இயேசுவின் உண்மையான சீடர்களே. நீ உன்னை மட்டும், உன் குடும்பத்தை மட்டும், உன் உறவுகளை மட்டும், உன் நண்பர்களை மட்டும் அன்பு செய் என்று சொல்லி வளர்க்கின்ற சமுதாயத்தில் உன் பகைவரையும் அன்பு செய் என்று சொன்னவர் இயேசு. இறைவன் நம்மை அன்பு செய்வது போல நாம் பிறரை அன்பு செய்ய வேண்டும், அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை உணர்கின்ற நாளாக இது அமைகின்றது. எனவே இந்த மூன்று கடமைகளை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். குருத்துவத்தில் பங்கெடுப்பது மட்டுமல்லாமல் நற்கருணையின் மகத்துவத்தை உணர்ந்து வாழவும், ஆண்டவர் விட்டு சென்ற அந்த அன்பு கட்டளைகளை கடைபிடித்து வாழவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். எனவே இந்த பெரிய வியாழன் அன்று முதலில் இயேசுவைப் போல நாம் நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு பிறருக்கு சேவையாற்றிட, எவ்வாறு துண்டை கட்டி இயேசு இறங்கி வந்து பணி செய்தாரோ, தன் சீடர்களின் பாதங்களை கழுவி இப்படித்தான் ஒரு தலைவன் இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பித்தாரோ, அதுபோல நம்மை ஆளுகின்றவர்கள் இருக்க வேண்டும், நாமும் இருக்க வேண்டும் என்ற ஒரு வரத்தை நாம் வேண்டுவோம். இரண்டாவதாக, இந்த சேவையில் நம்மையே இழக்க வேண்டியிருந்தாலும் அதற்கு நான் தயாராக இருக்க வேண்டும். இந்த தியாகம் நிறைந்த வாழ்க்கை வாழ நாம் தயாராக இருக்கின்றோமா? நாம் இயேசுவின் உண்மையான சீடர்கள் என்றால் அவரைப் போல தியாகம் செய்ய நாம் முன்வர வேண்டும். மூன்றாவது, நற்கருணை நம் வாழ்வின் தொடக்கமும் உச்சமும் என்பதை உணர்கின்றோமா? The Eucharist is the source and summit of the Christian life. இதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனின் அடிநாதமாக இருக்க வேண்டும். இதனை உணர்ந்து வாழ்ந்தாலே போதும். நற்கருணையின் மையத்தில் நாம் வாழுகின்ற பொழுது நாமும் இயேசுவின் வழியில் வாழ்ந்து விடுவோம் என்பதுதான் உண்மை. மூன்றாவதாக, ஆண்டவர் கொடுத்த கட்டளையை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழுகின்ற பிள்ளைகளாக வாழ நாம் முயற்சி எடுப்போம். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்கிறார் ஆண்டவர். எனவே அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் மனநிலையில் நாம் வாழ்வோம். மறு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் வாழ்வோம். பிறருக்காக உயிரையும் இழக்க முன் வருவோம். இந்த புனித வியாழன் பிறருடைய வாழ்க்கையில் நன்மைகள் செய்கின்ற வியாழனாக ஒரு மாற்றம் பெற நாம் ஜெபிப்போம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.